அன்புள்ள விவசாய பெருமக்களே, தென்னை மரங்கள் அதிகமுள்ள பட்டுக்கோட்டை, பேராவூரணி பகுதிகளில் தென்னை மரங்களிலிருந்து உதிரக்கூடிய குறும்பைகள், உள்ளிக்காய்கள், மட்டைகள் பெரும்பாலான விவசாயிகள் தீயிட்டு கொளுத்துகின்றனர். அவ்வாறு தீயிட்டு கொளுத்தும் போது சுமார் 800 டிகிரி சென்டிகிரேடு வரை வெப்பநிலை உயர்ந்து தோப்பில் நுண்ணுயிர்கள் அழிந்து விடுகின்றன. சாம்பல் மட்டுமே மிஞ்சுகிறது. இதனை தொடர்ந்து கடைப்பிடித்தால் புவி வெப்பம் உயர்வடைகிறது. இதனை கட்டுப்படுத்த தென்னை மட்டையை அடிக்கும் இயந்திரங்களை பயன்படுத்தலாம். ஆனால் அவற்றின் விலை உயர்வு மற்றும் இயக்கம் செலவு அதிகரிப்பதால் அனைத்து விவசாயிகளும் இத்தொழில்நுட்பத்தை கடைப்பிடிக்க இயலவில்லை. எனவே ஜேசிபி உதவி கொண்டு சிறு சிறு பள்ளங்கள் எடுத்து அவற்றில் இந்த கழிவுகளை நிறைத்தால் அவை காலப்போக்கில் மக்கி விடுகின்றன. மழைநீர் தேங்கி விரைவில் மக்குவதுடன் மழைநீர் சேமிப்பாகவும் இச்செயல் பயன்படுகிறது. தோப்பும் சுத்தமாக உள்ளது.